சிவாய நம்ம நாளைக்கு வரக்கூடிய அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க ஏன்னா கார்த்திகை மாதம் வரக்கூடிய சோமவாரம் இந்த நாளில் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க ரொம்பவுமே சிறப்பு அதுவும் எல்லா சோமவாரத்தையும் விட இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய சோமவாரத்திற்கு ஏன் இவ்வளோ சிறப்பு அப்படின்னா சந்திர பகவான் தன்னோட சாபத்தை போக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய சோமவாரத்துல தான் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் செய்து தன்னோட சாபத்தை போக்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது அதனால தான் சிவபெருமானோட ஜடாமுடியில் இருக்கக்கூடிய பா சந்திரபகவான் பெற்றாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க அது மட்டும் இல்லாம நாளைக்கு சதுர்த்தி திதியும் ஆரம்பிக்குது இந்த நாள்ல விநாயக பெருமானையும் முறையா விரதம் இருந்து வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு இந்த நாள்ல நம்ம சிவபெருமான வழிபடும் போது என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா தோஷங்கள் நீங்கி சகல சௌபாகியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க நாளைக்கு இருபத்தி நாலு பதினொன்னு இருபத்தி ஐந்து கார்த்திகை சோமவார விரதம் இருந்து சிவபெருமானோட அனுகிரகத்தையும் விநாயக பெருமானோட அனுகிரகத்தையும் பெருங்க சிவாய் நம்ம வாழ்க வளமுடன் நல்லதே நடக்கும்